நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சியில் நகரின் நடுநாயகமாக இருப்பது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருமலை. இந்த கோவில் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக கருதப்படுது. இந்த கோவிலில் பல அற்புதங்கள் இருக்குது. இந்த மலை பார்த்திங்கன்னா நாகமலை, நாககிரி, அர்த்தநாரீஸ்வரர் திருமலை அப்படின்னு நிறைய பேர்களில் அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் ஐந்து தலைகளுடன் கூடிய ஆதிசேஷன் முழு உருவமாக அறுபது அடி நீளத்தில் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. மலை ஏறும் அந்த படிக்கட்டு வழியாக போகும்போது இந்த ஆதிசேஷனை நாம் தரிசனம் பண்ணலாம். உலகெங்கிலும் இருந்து வந்து இந்த ஆதிசேஷனை வழிபடுறவங்க இருக்காங்க. இங்கு தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் அதே போல் கட்டிடக்கலையையும் சிறப்பிக்கும் வகையில் நிறைய கல்வெட்டுக்கள், அதே போல் கற்சிற்பங்கள், அழகான வேலைப்பாடோட கூடிய தூண்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கோவிலுக்குன்னு மற்றும் ஒரு சிறப்பு மரகதலிங்கம். பிருங்கி முனிவர் கைலாயம் வரும் வேளைகளில் சிவபெருமானை மட்டுமே தரிசனம் செஞ்சுட்டு போயிட்டு இருந்தார். உமாதேவியை அவர் வழிபடலை. ரெண்டு பேருமே ஒன்றாக அமர்ந்திருந்த நிலையில் வண்டு வடிவம் எடுத்து சிவபெருமானை மட்டுமே சுற்றி வந்து வழிபாடு செஞ்சார். இதனால் பார்வதி தேவி கோபம் அடைகிறாங்க. முனிவரே, சக்தியாகிய என்னை அவமதித்ததால் நீங்கள் சக்தி இல்லாமல் போவீங்க அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. பார்வதி தேவியும் உங்கள் உடம்புல எனக்கு சரிபாதி வேணும் அப்படின்னு சொல்லி இந்த திருச்செங்கோடு திருமலையில் வந்து கேதார கௌரி விரதம் இருந்து இடபாகத்தை பெறுறாங்க. அப்படி சிவனை நினச்சி தவம் செய்யும்போது சிவபெருமான் லிங்க வடிவில் பார்வதி தேவிக்கு காட்சி தந்து மறையிறாரு. அந்த லிங்கத்திலேயே பார்வதியும் கலந்துடுறாங்க. நானும் சக்தியும் ஒன்று தான், சக்தி இல்லாமல் சிவமில்லை அப்படின்னு சொல்லி உமையவளுக்கு தன் இடபாகத்தில் இடம் கொடுக்குறாரு. இந்த கோவிலில் புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியில் ஆரம்பித்து இருபத்தி ஒரு நாட்கள் பார்வதி தேவி கேதார கௌரி விரதம் இருந்து உமையொரு பாகனா ஆகிறாங்க. சிவபெருமானோடு பாகம் பிரியாளாக ஆகிறாங்க. திருமணமாகாத பெண்கள் இந்த கேதார கௌரி விரதத்திலே கலந்து கொண்டு திருமணம் ஆகி குடும்பத்தோடு வந்து இங்கே அம்மையப்பரை தரிசனம் பண்ணுறாங்க. அர்த்தநாரீஸ்வரர் மூலவருக்கு முன்னால் இந்த மரகதலிங்கம் இருக்குது. இந்த மரகத லிங்கத்தை பற்றி தெரிஞ்ச பிருங்கி முனிவர் தன்னோட மூன்று கால்களால் மலை ஏறி வந்து.
மரகதலிங்கத்தை தரிசனம் செஞ்சு தன்னோட இழந்த சக்தியை மீண்டும் பெறுறாரு. தொடர்ந்து தன்னோட சீடர்களுக்கும் இந்த மரகதலிங்கத்துக்கு மார்கழி மாதம் விடியற்காலை வேளையில் பூஜை செய்யணும் அப்படிங்கிற கட்டளையும் கொடுக்குறாரு. மற்ற நாட்கள்லேயோ நேரங்கள்லேயோ இந்த வழிபாடு கிடையாது. மார்கழி மாதம் மட்டுமே சிறப்பான மரகதலிங்க தரிசனம் மற்றும் வழிபாடு நடந்துகிட்ருக்கு திருச்செங்கோடு மலையில். விடியற்காலையில் மூணே கால் மணிக்கு ஆரம்பித்து ஏழு மணி வரைக்கும் இந்த மரகதலிங்க தரிசனம் மக்களுக்காக வழங்கப்படுது. விடியற்காலை அந்நேரத்துக்கு யார் கோயிலுக்கு வருவாங்க? ரொம்ப பனியாக இருக்கும், அது இல்லாமல் அதிகாலை வேலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் ஒரு முறை மார்கழி மாதம் வந்து பாருங்கள். நாங்கள் திருச்செங்கோடுக்கு அருகாமையில் இருக்கிறதுனால நாலு மணி போல் கோவிலுக்கு போயிட்டு மரகதலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு வீடு திரும்புவோம். மனதுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு தரிசனமாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் கோவில். அதிகாலை வேளையில் மரகதலிங்கத்தை தரிசனம் பண்ண அத்தனை பக்தர்கள் வராங்க. நாளுக்கு நாள் மக்களோட கூட்டம், பக்தர்களோட கூட்டம் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கே தவிர குறையறதில்ல. அந்த காலத்தில் ராஜாக்கள் எந்த ஒரு விலை உயர்ந்த பொருள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வச்சு அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அதெல்லாம் இருக்கும். நம்ம திருச்செங்கோடு மலையில் இந்த மரகத லிங்கம் இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை. உலக அளவில் இந்த மரகத லிங்கம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்றா இருக்குது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த மரகத லிங்கத்திலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்க காத்துட்ருக்காங்க. எல்லாருமே இந்த மார்கழி மாதம் அதிகாலை வேளை மரகதலிங்கம் தரிசனம் பெற்று அம்மையப்பர் அருள் பெறுவோம். நன்றி நண்பர்களே.